கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் திருநாள், விசாக நட்சத்திரம், Thulam ராசி, சஷ்டி. விசாக நட்சத்திரம், Thulam ராசி, சஷ்டி திதி வளர்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதில் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு குரு இரண்டாம் இடத்தில் இருக்கார், ஏழாம் இடத்திற்குரிய வேலையை செய்வார். அதனால் இன்றைய நாள் வந்து குடுக்கல் வாங்கல்ல சக்ஸஸ் இருக்கும். குடும்பத்தில் முக்கியமான விஷயங்கள் பேச்சு பேசுகிறோம்னா நடக்கும். ஃபேமிலியில் சந்தோஷங்கிறது குழந்தைகள் மூலியமாக ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். கௌரவமான ஒரு விஷயம் நடக்கும் இன்றைய நாள். அதனால் முடிந்த அளவுக்கு சந்தன பெட்டு பொட்டு வச்சுட்டு போங்க. குருவாயூர் கிருஷ்ணனை மனசார வணங்குங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு உடம்பு பாதிப்புகள்லேருந்து வெளியே வருவீங்க. முதல் விஷயம், நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க. அப்படியே பார்த்தா விஷன்னா அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பகவத்கீதையில் வந்து எப்படி கிருஷ்ண பரமாத்மா கையை தூக்கிட்டு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாரோ, ஒரு அட்வைஸ் மேலே அட்வைஸ் போட்டு கொளுத்தி எடுப்பீங்க. மற்றவங்களாம் தெரிச்சு ஓடுற அளவுக்கு அப்படியே நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க. இன்ஃபேக்ட் அதில் நிறைய மரியாதை கிடைக்கும். சில பேர்கிட்ட கொஞ்சம் டென்ஷனும் ஆவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. ஆனால் ரியாலிட்டி என்ன, இந்த நாள் வந்து உங்கள் வேலை பார்க்க இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நிறைய பேருக்கு வந்து ஆசிரியர்களாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆசிரியர்களுக்கு பிரம்மாண்டமான நாள், தெய்வ அனுகிரகம் பொறிந்து இருக்கக்கூடிய நாள். சுப செலவுகள், சுப விரயங்கள் குழந்தைகளுக்காக நிறைய பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப பாசத்தை அப்படியே வாங்கி அப்படியே பொங்கல் எப்படி நெய் ஊற்றுவோமோ அந்த மாதிரி ஒரே பாசமாக ஊற்றுவீங்க குழந்தைகள்கிட்ட. அதே மாதிரி குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க உங்களை பார்த்து. நிறைய பேருக்கு தனப்பிராப்தம் ஏற்படும். சில பேருக்கு மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு வாய்வு புடி பிடிக்கும், அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பாதிப்புகள் கிடையாது. ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் விசாக நட்சத்திரம்ங்கிறது பேசிக்கலாக குருவுடைய நட்சத்திரம், குரு அருள் வந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். அதில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது வீடு, மனை, வாகனங்கள்ல நல்லா ஆடங்கரப்படுத்துறது, பூஜை புனஸ்காரங்கள் செய்வது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடு கட்டுவது, நிறைய பேருக்கு வங்கித்துறைகளில் வேலை கிடைக்கிறது, குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வர்றது, நல்ல ஒரு யோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ரொம்பவும் சந்தோஷங்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனம் ரீதியாக நல்ல வெற்றியை கொடுக்கும். நான் மூணாம் இடம்னா ரொம்ப முக்கியமான ஸ்தலம் அது. அந்த மூணாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் இருக்குன்னா மனசில் ஒரு மாதிரி பயம் இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் என்னென்னா அது நல்ல எண்ணங்களுக்காக, தப்பு பண்ணியிருக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும், நம்ம யாருக்காகவும் பெண்ட் ஆகக்கூடாதுங்கிற மாதிரி அந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் கோபதாபங்களை யாரவே தவிர்த்து கொள்வது நல்லது. நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் யாரெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கீங்களோ, ஃபினான்ஸில் இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். குழந்தை நல மருத்துவர்களுக்கு ரொம்ப யோகமான நாள். நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அஞ்சு மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையான பேச்சு. அந்த பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூரிட்டி தெரியும். சும்மா வளவள கொலகலான்னு பேச மாட்டீங்க, ரொம்ப கௌரவமான பேசுவீங்க. அதே மாதிரி ஃபேமிலியில் அந்த க்ரியேட்டிவிட்டிங்கிறது அதிகம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம், சில பேர் தங்கத்தை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம், இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தை நல்லா பார்த்துக்கக்கூடிய பிராப்தம். அந்த தங்கம் வேறு யாரும் கிடையாது, உங்கள் மனைவி, உங்கள் மக்கள், உங்கள் ஹஸ்பண்ட், இதுதான். ஸோ நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்தில் பயங்கரமான ஸ்டெபிலிட்டி இருக்குது ஜாதகத்தில். அதில் சந்திரன் தொடர்பு இருக்கிறதுனால, சந்திரன் நின்ற நட்சத்திரம் விசாக நட்சத்திரமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். குடுக்கல் வாங்கல் எல்லாமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாரையும் மதிப்பு மரியாதையோடு நீங்கள் நடத்துவீங்க. அதே மாதிரி மற்றவங்களும் உங்கள் மேலே கௌரவத்தை அப்படியே அள்ளி கொட்டுவாங்க. ஸோ நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும், என்னென்ன பண்ணணும்னு இருக்கீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அந்த விரோச்சன் இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங் வந்து நிவர்த்தி ஆகிடும். சூப்பராக இருப்பீங்க. குழந்தைகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க உங்களை பார்த்தா. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுபவிரயங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வரியஸ்தானம்ங்கிறது பன்னிரெண்டாம் இடமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் நிறைய இடமாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். சில பேருக்கு குழந்தைகளுக்கு செலவுகள், சில பேருக்கு குழந்தைகளுடைய உடல்நிலைகள் பாதிப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி செய்வதற்காக மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு பிளானு, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரியாலிட்டி இந்த நாள் ஏதோ ஒன்று ரகசியமாக முடிக்க போகிறீங்க, அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறது. ஸோ லாபஸ்தானம் ஆக்டிவாக இருக்கும்பொழுது நீங்கள் என்ன தொட்டாலும் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அதுலேயுமே அதில் லாபஸ்தானத்தில் மனசில் சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். கோபதாபங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். கோவில்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே சர்வசாதாரணமாக முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய பொன்னான நாள். தெய்வ அனுகிரகமும் நிறைஞ்சிருக்கும். எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். மிகவும் யோகமான பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். சில பேர் கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவாக இருப்பீங்க. சில பேர் வந்து வியாபாரத்தில் இருப்பீங்க. சில பேர் வங்கிகளில் வந்து நேரடியாக ஆட்களை மீட் பண்ணக்கூடிய அந்த ஃப்ரண்ட் டெஸ்கில் இருப்பீங்க. அத்தனை பேருக்கும் பெரிய ஏற்றம் தான். ஒருத்தர் கூட இது நல்லா இல்லைன்னு சொல்கிற மாதிரி இல்லை. அதனால் பொதுவாகவே ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுது, ரொம்ப அமைதியான நாளாக இருக்கப்படுது. எல்லாத்துக்குமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. அதனால் உங்களால் நினைத்தது எல்லாமே நடக்கும். கோபதாபங்கள் எல்லாமே குறையும், பேசிக்கலாம். அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி உங்களால் செய்து முடிக்க முடியாதுங்கிறதே கிடையாது. அது ஒன்பதாம் இடத்துல குருவுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால குருமார்கள் அனுகிரகம் நல்லா இருக்கும். ஃபேமிலியில் அந்யோன்யம் பெருகும். எந்த விஷயத்தை நீங்கள் விட்டுட்டீங்களோ அந்த விஷயம் எல்லாமே மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துலேயுமே திரு சந்தோஷத்தை ரொம்ப அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் டார்க் கிரீன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இஷ்டா வெறுப்புகள்னு சொல்லுவோம். அதில் குரு நட்சத்திரம் ஓடும் பொழுது எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தசை பிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அஜீரண கோளாறுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் சங்கடங்கள் கொடுக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குழந்தைகளை மட்டும் கொஞ்சம் தட்டி வளர்க்கணும். அதாவது ரொம்ப அவங்கள ப்ரெஷர் கொடுக்காம கொஞ்சம் தட்டி கொடுத்து வளர்த்துனீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னு தெரியாமல் ரெண்டு கையை வெட்டத்தில் வச்சுட்டு, ஐ மீன் ரெண்டு ரெண்டு கையை அப்படியே மடித்து வச்சுட்டு மொட்டை மாடியில் பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். அந்தளவுக்கு வேலை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. வேலையோடு இருக்கிறது எப்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் டார்க் டீ நிறம். சரி, இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா முதல் ராசி லக்னம் Thulam, இரண்டாவது மிதுனம், மூன்றாவது அஃப்கோர்ஸ் Kumbham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.